அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தோனி தொடர்ந்த அவதூறு வழக்கில் சம்பத்குமார் ஐபிஎஸ்க்கு பதினைந்து நாள் சிறை தண்டனையை நிறுத்தி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, அந்த வழக்கின் பின்னணியை சொல்லலாம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சூதாட்டம் குறித்து விசாரணை நடத்திய ஐபிஎஸ் அதிகாரி ஜி சந்த சம்பத்குமார் வெளியிட்ட அறிக்கையில் இந்திய கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் கேப்டன் தோனி சூதாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த கருத்திற்கு எதிராக மகேந்திர சிங் தோனியின் தரப்பில் அப்பொழுது தன்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக கூறி நூறு கோடி ரூபாய் மான நஷ்டஈடு கோரி வழக்கானது பதிவு செய்திருந்தார். இந்த விவகாரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வழங்க தாக்கல் செய்யப்பட்ட இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றமானது பல்வேறு விசாரணைகளை நடத்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தது. மேலும் அதன் மீதான உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஐபிஎஸ் அதிகாரி ஜி சம்பத்குமாருக்கு சிறை தண்டனை வழங்கியும் அவருக்கு அவருக்கான ஒரு பதினைந்து நாட்கள் சிறை தண்டனை வழங்கி ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவிற்கு எதிராக ஐபிஎஸ் அதிகாரி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த உத்தரவு என்பது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் கீழ் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் அமர்வில் வழங்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக ஐபிஎஸ் அதிகாரி தரப்பில் மேல்முறையீடானது செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த நீதிமன்ற அவமதிப்பு அவமதிப்பு நடவடிக்கை தொடர்பான உத்தரவுகளை தற்பொழுது தடை தடை விதித்து உச்சநீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மிக முக்கியமாக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த சிறை தண்டனை என்பது தற்பொழுது தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் இந்த விவகாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனிக்கு உச்சநீதிமன்றமானது தற்பொழுது நோட்டீஸ் அனுப்பியும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.